வரப்போகிற Group two two A எக்ஸாமுக்காக ஒலி வேறுபாடு சொற்களுக்கான பொருள்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு மூன்று பேர்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, திணை ரெண்டு சுழினை மூணு சுழினை. ஓகேங்களா? மூணு சுழினை திணை மேக்ஸிமம் இது எல்லாராலையும் ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஐ வகை நிலங்கள் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் ஐந்திணை சொல்கிறாங்களா அந்தனை. ஸோ திணை என்றால் நிலம். ஓகேங்களா? அடுத்ததா திணை ரெண்டு சுழினை வந்தால் ஒரு வகை தானியம். திணை சொல்லுவாங்களா, சாப்பிட்ற திணை, அது ஒரு வகை தானியம். ஓகேங்களா? திணை. அதுவே தின். ஓகேங்களா? ரெண்டு சுழியின் இங்கே மூணு சுழியின். தின்னுனா ரெண்டு சுழின்னா சாப்பிடு அப்படின்றது பொருள். ஓகேங்களா? சாப்பிடு. அதுவே மூணு சுழியின் வந்துச்சுன்னா வல்லமை. ஓகேங்களா? வல்லமை. அடுத்ததா திண்மை, ரெண்டு சுழியின் மூணு சுழியின். ஓகேங்களா? இந்த திண்மை வந்தா தீமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? தீமை. அதுவே இந்த மூணு சுழியின் வந்தால் வலிமை. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சுழியின் வந்தால் தீமை. ஓகேங்களா? தீமை. அதே திண்மை மூணு சுழியின் வந்தால் வலிமை. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றும் இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்க.